வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு ரயில் பெட்டி உற்பத்தி செய்யும் நிறுவனத்தில் தான் கரண்ட்டாக ஜாப் ஆஃபர் போயிட்டுருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் தொடர்ந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழுமையான தகவலை பெற முடியும். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ரெகுலர் வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் unskilled candidate 8th, 10th, 12th, ITI, diploma, BE and any degree complete பண்ணவங்க எல்லாருமே கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் உள்ள சீட் அசம்பிளி இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. ஒர்க் பொறுத்த வரைக்கும் ஹார்ட் ஒர்க்காக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் யாருக்கும் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் கேண்டிடேட்க்கு மட்டும் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, இப்போதைக்கு ஆண்கள் மட்டும் தான் எடுத்துகிட்ருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் அந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமிபுரம், அதாவது நியர்பை பெரம்பூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா எந்த மாதிரி ஒர்க் பண்ணணும் அவங்களே ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் கலந்து கொள்ளலாம். அன்ஸ்கில்டு கேண்டிடேட் இருந்தாலும் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஒர்க்கை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் மாதம் கிடைக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கு லோக்கல் கேண்டிடேட்டுக்கும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா டிஸ்பிளேல அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒருவேளை கால் பிக் பண்ணலன்னா செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.